அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீபாகிய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். சிறப்பான ஷஅபானின் இறுதி ஜும்ஆ, புனிதமிக்க ரமலானை அடைய காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவனது இறை இல்லத்திலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்து நல்லதை பேசவும் கேட்கவும் மகத்தான ஒரு நற்பாக்கியத்தினை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு குதூகலமிக்க ஒரு மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் அவல்லகும் ஷஹருன் முபாரக், உங்களிடம் ஒரு அற்புதமான ஒரு மாதம் உங்கள் மீது நிழலாட இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள். உங்கள் மீது ஒரு மாதம் நிழல் போல் வர இருக்கிறது என்றுதான் நபி அவர்கள் இந்த ரமலானை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது நபி தோழர்களுக்கு சொன்னார்கள். இதை நாம் முதலில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதம் வர்ற மாதிரி இருக்கும், நிழல் நம்மை விட்டும் எப்பொழுது போகிறது என்று எப்படி நமக்கு தெரியாதோ அதுபோல் அது வேகமாக நம்மை கடந்துவிடும். எப்பொழுது நாம் நிழலுக்கு கீழே இருக்கிறோம், நிழலில் இருந்து எப்பொழுது விலகிறோம் என்ற உணர்வு எப்படி நமக்கு இருக்காதோ அதை போல் இந்த மாதம் நம்மை விட்டும் உணர்வில்லாத நிலையில் கடந்துவிடக் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு புரிய வைக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருள், நம் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு ரமலானை அடைய வைத்திருக்கிறான். ஒரு ரமலான் நமக்கு கிடைப்பது, ஒரு ரமலானுடைய ஒரு ஒரு சில பொழுதுகளை நாம் அடைவது நம் வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த எல்லாவற்றை விடவும் உயர்வானது. அந்த ரமலான் என்ற ஒன்றின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்ட உயர்வுகளையும் பாக்கியங்களையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். லஅல்லகும் தத்தகூன் என்று அல்லாஹ் சொல்வான். ஒரு மனிதன் அல்லாஹ்விற்கு தக்வா செய்து வாழ ஆரம்பித்து விட்டால், இறைவனுக்கு பயந்து ஒரு மனிதன் வாழ தலைப்பட்டு விட்டால், அதை விட அவனுடைய வாழ்க்கையில் பேரின்பம் என்பது கிடையாது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, அல்லாஹ்வுக்காக வாழ்வது, அல்லாஹ்வுக்காக நம் நேரங்களை காலங்களை அர்ப்பணிப்பது என்பதை விட ஒரு அடிமைக்கு, ஒரு இறைவனை அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்ட ஒரு முஃமினுக்கு வேறு எதுவுமே உலகில் பெரிதானதல்ல.
அந்த உணர்வை நமக்கு தருவதற்காகத்தான் அல்லாஹ் புனிதமிக்க ரமலானை தருகிறான். அதிலே நோன்பு வைக்கும்படி நமக்கு சொல்லுகிறான். இதுவரை இருக்கக்கூடிய ரமலான்களை நாம் எப்படி கழித்தோம், எப்படி இருந்தோம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த வருட ரமலானை நாம் சிறப்பான முறையில் கழிக்க வேண்டும். நிறைய நாம் அதனுடைய நன்மைகளை அதை பற்றி ஹதீஸிலே, குர்ஆனிலே, நல்லோர்களுடைய வாழ்க்கையிலே இருப்பதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பல வருடங்கள் கேட்டிருக்கிறோம். அதனுடைய அவுட்கமாக ஒவ்வொரு ரமலானிலும் நாம் எப்படி செயலாற்றினோம், இது மிக முக்கியமானது. கடந்த ரமலானில் நான் என்னென்ன செய்தேன், இப்ப அதுல எதை நான் முன்னேற்றிக் கொள்ள வேண்டும், எந்தெந்த செயல்பாடுகளை இன்னும் நான் மெருகூட்டிக் கொள்ள வேண்டும், இந்த கரண்ட் சிச்சுவேஷனுக்கு ஏற்ப, தற்போதைய காலத்திற்கு ஏற்ப நாம் எதையெல்லாம் இந்த மாதத்தில் அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் அதற்கான ஒரு தயாரிப்பும் ஒரு மூமினுக்கு கட்டாயம் தேவைப்படக்கூடிய ஒன்று. நான் இந்த ரமலானில் எப்படி இருக்க போகிறேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஃபர்லான நன்மைக்கும் எழுபது மடங்கு நன்மையை அல்லாஹ் தருகிறான். இந்த மாதத்தை நாம் முழுமையாக அல்லாஹ்விற்காக வேண்டி என்று கொடுத்து விட வேண்டும். இந்த மாதத்தில் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இது நம்ம நாம் சிறப்பான ஒரு ஒரு நேரத்தில் இருக்கிறோம் என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த உணர்வு இல்லாமல் இந்த மாதத்தில் ஒரு நிமிடம் கூட நம்மை விட்டும் கடந்து விடக்கூடாது. ஒரு மனிதன் ஒரு மணி நேரத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறான். என்ன உணர்வு அவனுக்கு இருக்கும்? அந்த ஒரு மணி நேரம் முடியும் வரை அவன் சிந்தனை எல்லாம் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்லாவற்றையும் அனுபவித்து விட வேண்டும். அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சோஃபால உட்கார்ந்து அரை மணி நேரம் யார்கிட்டயாவது மொக்க போடுவானா அவன்? அந்த நேரத்தில் வேற ஏதாவது ரொம்ப டயர்டா இருக்கு படுத்து தூங்கிடணும்னு தூங்கி விடுவானா? அந்த நேரத்தில் அவன் செலவழித்து பெற்ற அந்த ஒரு மணி நேரத்தை முழுமையாக அனுபவித்து விட வேண்டும் என்பதில் மட்டும்தான் அவனுடைய குறிக்கோள் இருக்கும். நாம ரமலானை அல்லாட்ட கேட்டோமா? அதற்காக ஏதாவது செலவு செய்தோமா? எதையுமே செய்யவில்லை. ஆனால் ரமலான் நம்மை அடைய போகிறது இன்ஷா அல்லாஹ். எந்த விதமான உழைப்பும் நாம் செய்யவில்லை இதற்காக, அல்லாவிற்கு இதற்காக நாம் தலைகீழாக நின்று வணங்கவில்லை, ஒற்றை காலில் நின்று அல்லாஹ்வை தவம் செய்யவில்லை, எதுவும் செய்யாத நிலையில் அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை தருகிறான். இதன் ஒரு வினாடிகளை கூட நாம் வீணடித்து விடக் கூடாது என்ற ஒரு உணர்வு மட்டும் நமக்கு முதலில் துளிர்விட ஆரம்பிக்க வேண்டும். வீணடித்து விடக்கூடாது. இதன் எந்த நேரமும் லேசாக நாம் நினைக்க கூடாது. அது இரவாக இருக்கட்டும், பகலாக இருக்கட்டும், வேலையில் இருந்தாலும் சரி, கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தாலும் சரி, கடை வீதிகளில் நின்று பொருட்களை வாங்கினாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அந்த அத்தனை நேரங்களும் ரமலானில் பொன்னானது. நாம் பதினோரு மாதம் நாம கல்லால போய் உட்காரக்கூடிய அந்த நேரமும் ரமலானில் நாம் நம்முடைய கடையை திறந்து அந்த கேஷ் பெட்டி பக்கத்துல உட்காரக்கூடிய அந்த நேரமும் ஒன்று அல்ல. அந்த நேரம் வேறு, ரமலானில் நாம் வியாபாரத்தில் உட்காரும் நேரம் வேறு. அல்லாஹ் அப்படி ஒரு புனிதத்தை, ஒரு அற்புதத்தை, பொன்னை விட அதிகமாக மதிக்கக்கூடிய ஒரு நேரத்தை ரமலானில் ஆக்கி வைத்திருக்கிறான். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் முதலில் நாம் இந்த ரமலானுடைய செயல்பாடுகளில் சற்றும் குறைவை வைத்துவிடக் கூடாது. முதல் விஷயம் என்ன? குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பை விட்டு விடுவது என்பது அதை விட மோசமானது எதுவும் அல்ல. நான் நைட் ஷிஃப்ட் போறேன், நோன்பு வைக்க முடியல, என் பிள்ளைங்களா எக்ஸாமுக்கு போறாங்க, பருவ வயதை அடைந்து விட்ட பிள்ளைகள், அவர்களை எக்ஸாம் என்று காரணம் சொல்லியோ பப்ளிக் எக்ஸாம் என்று காரணம் சொல்லியோ எந்த காரணத்திற்கும் அவர்களை நோன்பை விட நாம் காரணமாகிவிடக் கூடாது. அவன் வாழ்க்கையில் இதை தவற விட்டு விட்டால் இன்னொரு முறை அட்டம் எழுத முடியும். ரமலானில் இந்த ரமலான் போனது போனதுதான், அடுத்து வரக்கூடியது அடுத்த ரமலான், அதை இதில் நாம் கணக்கு சேர்க்க முடியாது. இதே ரமலானை நாம் அடுத்த அடுத்த வருடம் நாம் ரமலான நோம்பு பிடிச்சுக்கலாம் நினைக்க முடியாது. அதை அடைய வேண்டும் என்பது ஒரு புறம், எத்தனை பேர் எவ்வளவு நாள் இருப்பார்கள், அடுத்த வருட ரமலானை எல்லோரும் அடைந்து விடுவோமா என்ற சிந்தனை ஒரு புறம் இருக்க, அடுத்த வருட ரமலானை அடைந்தாலும் இது வேறு அது வேறு, இரண்டுமே ஒன்று அல்ல. இதை விட்டால் அதை பிடித்துக் கொள்ளலாம், அப்படி அல்ல. இந்த வாட்டி எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா மார்ச் மாசத்து மே மாசம் ஃபெயில் ஆனா ஜூன்ல எழுதி கொள்ளலாம், அல்லது அடுத்த வருடம் மார்ச்சில் எழுதி கொள்ளலாம். அதே போலதான் அந்த எக்ஸாமும். ஆனால் ரமலான் இரண்டும் ஒன்று அல்ல. ரமலானில் ஒரு மனிதன் விட்டுவிட்ட நோன்பை மார்க்கம் அனுமதித்த வகையில் ஒரு மனிதன் விடுகிறான். அந்த நோன்பை ரமலானுக்கு பிறகு கலா செய்தாலும் இப்போ இந்த ரமலானில் வைத்ததை போன்ற நன்மை அதற்கு கிடையாது. ஒரு பெண் தன் தங்கடத்தினால் நோன்பை விட வேண்டும் ஷரியத் சொல்கிறது. உடல்நல குறைவு, அவரால் நோன்பு பிடிக்க முடியாது, மார்க்கம் அவருக்கு அனுமதிக்கிறது, நீ நோன்பை வைக்காத என்று. அப்படி ஒருவர் நோன்பை ஷரியத்திற்கு உட்பட்டு விட்டு விட்டாலும் கூட அதை இன்னொரு நாள் ரமலான் அல்லாத பதினோரு மாதத்தில் எப்ப பிடித்தாலும் சரி, ரமலானில் பிடிக்கக்கூடிய நோன்பின் அந்தஸ்தை அந்த நோன்பு பெறாது.
கலா செய்து விட்டார், விட்டுவிட்ட ரமலானுடைய நோன்பை அவர் பூர்த்தி செய்து விட்டார் என்ற பெயர் இருக்குமே தவிர, அந்த நேரமும் காலமும் அப்பொழுது அவர் வயிறு காய்ந்திருந்து வரக்கூடிய மூச்சு காற்றும் இந்த ரமலானில் அவர் வயிறு காய்வதால் ஏற்படக்கூடிய மூச்சு காற்றும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கொண்டது. எனவே எந்த காரணத்திற்காகவும் கடுமையான வேலை வேலை பளுவை குறைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கலாம், வேலை மாற்றுவதற்கு முயற்சிக்கலாம், நோன்பை கைவிட முயற்சிக்க கூடாது. கட்டாயம் அத்தனை பேரும் நோன்பை வைத்துவிட வேண்டும். அடுத்ததாக ஃபர்லான தொழுகைகள். இத்தனை வருஷம் இத்தனை மாசம் தொழுகவே இல்லை, ரமலானில் முப்பது நாளும் ஃபர்லான தொழுகைகளை நான் விடவே மாட்டேன் என்ற ஒரு உறுதி நம்மில் ஏற்பட வேண்டும். ஏன்னா மற்ற மாதத்தில் தொழுதால் ஒரு நன்மை என்றால், ஒரு ஃபர்லுடைய நன்மை என்றால், புனிதமிக்க ரமலானில் நாம் தொழக்கூடிய தொழுகை எழுபது ஃபர்லுடைய நன்மைகளை நமக்கு தர இருக்கிறது. எழுபது மடங்கு நன்மை. நன்மையை கண்ணால எதுல பாக்குறோம்? கிரிப்டோ கரன்சி இருக்கு, டிஜிட்டல் கரன்சி இருக்கு, அதை டிஜிட்டல்லையாவது பாக்குறோமே, இதை நாம் எங்க பாக்குறோம்? எழுபது மடங்கு நன்மைனா எப்படி இருக்கும்? அது ஒரு மலை மாதிரி இருக்குமா? ஒரு எழுபது பாறாங்கல் சேர்ந்தா மாதிரி இருக்குமா? எப்படி இருக்கும்? அது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதை நமக்கு சொல்வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு என்ன நன்மை, எழுபது மடங்கு நன்மை இருக்குமோ அதை அல்லாஹ் நிச்சயம் நமக்கு தருவான். ஃபர்லான தொழுகைகளை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுவிடக் கூடாது. கடையில ஆள் இல்ல, பீக் டைம் வியாபாரம் நடக்குது, அதனால லேட் ஆயிடுச்சு, அதை அலட்சியப்படுத்துவது கூட தவறு. கூடுமான அளவிற்கு ஜமாத்துடன் சேர்ந்து அந்த தொழுகை தொழுவதற்கான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தணும். பதினோரு மணி கடையை திறக்கிறோம், ஒரு மணிக்கு பஜாரு போனோம், அங்க போற வழியில தொழணுமா? போய்விட்டு வந்த பிறகு எங்கேயாவது ஜமாத்து கிடைக்குமா, அங்க தொழணுமா? சாப்பிடுற நேரம் லஞ்ச் டைம்னு விடுறாங்க ஆபீஸ்கள்ல, கல்லூரிகள்ல. எந்த டைமை நம்ம லொஹருக்கு தோதுவான டைம்ல நாம அந்த பர்மிஷன் எடுத்துக்கொள்ளலாம். இந்த திட்டமிடுதல் ஒரு மூமினுக்கு ரமலானில் தேவை. இல்ல ஆபீஸ்க்கு போனா தொழ முடியாது, ஸ்கூலுக்கு போனா தொழ முடியாது, அது தெரிந்த விஷயம் தானே. அல்லாஹ்வும் நம்மை அலட்சியப்படுத்தி விடுவான். அவனுடைய விஷயத்தில் நாம் அலட்சியத்தோடு ஒரு திட்டம் இல்லாமல் இருந்தால் நாம் இறைவனால் அலட்சியப்படுத்தப்படுவோம். அதனால் நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் ஃபர்லு தொழுகைக்கு இடையூறு வராத அளவுக்கு அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வியாபாரமோ வேலையோ படிப்போ எதுவாக இருந்தாலும் சரி, அது நாம் இறைவனுக்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த ஐங்கால ஃபர்லை டிஸ்டர்ப் பண்ணாத அளவிற்கு நாம் அந்த தொழுகைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது. ஃபர்லு தொழுகை ஒருவர் தொழுகிறார், கரெக்டா ஃபர்லு தொழுதுருவோம், ஜமாத்துடன் தொழுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். ஜமாத்தோட தொழுகிறார், முன்பின் சுன்னத்துக்களை அவர் சரிவர அவர் பேண வேண்டும். ஏதாவது ஒரு அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் நமக்கு இருக்கணும். ரெண்டு வருஷமா கடையை போட்டு பத்து லட்ச ரூபாய் முதல் போட்டு டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கொண்டே இருந்தால், வெறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொண்டிருந்தால் அது என்ன விதமான முன்னேற்றம்? அது நஷ்டத்துல தான் போய் முடியும். டெய்லி வியாபாரம் நடக்குது, ஆனால் நஷ்டமாகி கொண்டே இருக்கிறது. இந்த முன்னேற்றத்தினால் எந்த விதமான பலனும் ஏற்பட போவதில்லை. எல்லா நாளும் நான் இப்படித்தான் இருந்தேன், இதுதான் தொழுத, அதை மட்டுமே நான் ரமலானில் தொழுவேன் என்று சொன்னால் அந்த மாதத்தின் புனிதத்தில் நாம் என்ன அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம்? அந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு நாம் என்ன முயற்சியை நாம் செய்திருக்கிறோம்? எதுவுமே இல்லையே. எனவே தொழாதவர்கள் ஃபர்லை தொழ வேண்டும். நம் குடும்பத்தில் தொழாதவர்களா போய் சொல்லுங்க, ரமலானுடைய மாதம் ஃபர்லை விட்டுறக்கூடாது, ஃபர்லு மட்டுமாவது தொழுதிருப்பா என்று நாம் ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு ரெண்டு பேர்கிட்டயாவது போய் சொல்லணும். தொழாத ரெண்டு பேரிடம் அவன் சொன்னா கேட்கவே மாட்டான், நாம போய் என்னத்தை போட்டு சொல்லிக்கிட்டு நாம சொன்னவனை கேட்டுருவானா? நம்மளே அவன் பார்த்து செய்வான், வைவான் அவன். நீ என்னால நீ பெரிய நல்லவனால என்னால திடீர்னு வந்திருக்கிற, இன்னைக்கு மட்டும் பெரிய நல்லவனாயிட்டு சொல்லிட்டு போகட்டும். அவருக்கு ஒரு நன்மை எத்தி வைத்த மாபெரும் கூலி நமக்கு கிடைக்கும் அல்லவா? ஒரு நோன்பாளிக்கு பேரித்தம்பளம் கொடுத்தால், நோன்பு இல்லாத ஒரு காலத்திலும் கூட நோன்பாளிக்கு ஒருவர் பேரித்தம்பளம் கொடுக்கிறார், நோன்பு திறக்க தண்ணீர் கொடுக்கிறார், அவருக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? அவருக்கும் மிஸ்ல அஜ்ரி சாயிம் என்று சொல்கிறார்கள் ஹதீஸிலே. நோன்பாளி நோன்பு நோற்றதில் என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை இவருக்கும் கிடைக்கிறது. ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தவருக்கு நோன்புடைய நன்மை கிடைக்குது. ஒரு மிடரு தண்ணீர் கொடுத்து நோன்பு திறக்க வைத்தவருக்கு நோன்புடைய நன்மை கிடைக்குது. தொழாதவருக்கு நாம் எத்தி வைத்து பத்து பேர்ல ஒருத்தர் தொழுதா போதாத நமக்கு? அவர் நன்மை முழுக்க நமக்கு கிடைக்கும் அல்லவா? வளமையா தொழுறாங்க பாருங்க, அவர்கள் இந்த தொழுகையில் இன்பம் காணுவதை விட புதுசா ஒருத்தர் தொழுகிறார், சரி இப்படி சொல்றாங்களே நாமளும் தொழுவோமே என்று தொழுகிறார். அவருக்கு தொழுகையில் ஒரு பிடிப்பு ஏற்பட்டு விட்டால் நம்மை விட அவர் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப நெருங்கிடுவார். நமக்கு அது ஒரு வளமையான செயல் போல இருக்கும். அவர் புதிதாக ஆரம்பிக்கும் பொழுது இறைவனின் நெருக்கமும் நன்மையிலும் நம்மை விட முந்தி சென்று விட முடியும். அதனால் இந்த நற்செய்திகளை அடுத்தவர்களுக்கு எத்தி வைத்தே ஆக வேண்டும். தொழுகைகளில் ஃபர்லான சுன்னத்தான ஜமாத்துடைய தொழுகையில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய முப்பது நாள் வாழ்க்கையும் அதற்கு தகுந்தாற் போல் நாம் அதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை நாம் ஒரு கடமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து தராவீஹுடைய இருபது ரக்காத்துகள்.
இந்த இருபது ரக்காத்துல இன்னைக்கு பிறை அல்லது நாளைக்கு பிறையாக இருந்தால் பார்த்தா அப்படி பள்ளியே ஃபுல்லா இருக்கும். மேல் பள்ளி அது நம்பி வழியும், மொட்டை மாடில கூட திறந்துடலாமான்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அப்படி நிரம்பி இருக்கும். தராவீஹுக்கு முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், அப்படி நாட்கள் போக போக அது அப்படியே குறைஞ்சிரும். ஏன்னா புது எல்லாமே புது மாப்பிள்ளையா மாறிடுவோம். ரமலான் ஒண்ணு வந்தவொடனே எல்லாமே மாப்பிள்ளைகள், அவங்க போடுற ட்ரெஸ் என்ன, புது தொப்பி என்ன, அத்தர் என்ன, புது மாப்பிள்ளைகள் பள்ளிவாசலை நிறைத்து விடுவார்கள். நாள் போக போக சட்டை பழசாயிடும், தொப்பி வாங்கி பத்து நாள் ஆயிடும், அத்தர் பாதி பாட்டில் காலி ஆயிடும், ஈமானும் பாதியாகி கொண்டே போய்விடும். இந்த நிலை இந்த ரமலானில் நமக்கு இருக்கக்கூடாது. இருபது ரக்கா தராவி கைவலித்தாலும் சரி, எத்தனை பெரிய மைண்ட்ல நம்முடைய திசை திருப்புதல்கள் ஏற்பட்டாலும் சரி, இருபது ரக்காத்தை நான் தொழுதே தீருவேன் என்று நாம் உறுதி எடுக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு மாபெரும் பாக்கியம், இரவு நேரத்தில் நாம் ரப்பை நாம் திருப்திப்படுத்துவது, அவனுக்காக நாம் நின்று வணங்குவது, அவனை நாம் தொழுவது, இது மிகப்பெரிய பாக்கியம். இது வேற எந்த நாட்கள்ல இந்த பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும்? அப்ப இந்த மாதத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தராவியுடைய இரண்டு இருபது ரக்காத்துகள் முழுமையாக நாம் தொழுதே ஆக வேண்டும். உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டுல மனைவி பிள்ளைகள் அத்தனை பேரும், பெண்களுக்கும் நாம ஷாம்ராக் பள்ளியில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு வீட்டு பெண்மணிகளும் தொழாமல் இருக்கக்கூடாது. அவ்வளவு தூரம் போக முடியலையா, தனியாகவாவது இருபது ரக்காத்தை தொழுதாக வேண்டும். குடும்பத்தினுடைய கண்காணிப்போடு நாமும் சேர்ந்து அந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும். இது இந்த ரமலானுடைய ரமலானில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான செயல்பாடுகள். அடுத்ததாக ஒண்ணு, தராவீகளுடைய இருபது ரக்காத்துகளில் நாம் நிற்கும் பொழுது ரமலான் முழுக்க ஒரு குர்ஆனை கேட்டு விடக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. ஒரு குர்ஆனை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அடுத்ததாக குர்ஆனை நாம் ஓத வேண்டும். அனைவரும் உறுதி எடுக்க வேண்டியது, இந்த ரமலானில் குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனை நான் முடித்து விடுவேன். ஓத தெரிந்தவர்கள் ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு ஜுசு ஓத முடியும்னா முக்காவாசி எல்லாரும் எல்லாராலும் அதை ஓதி முடிக்க முடியக்கூடிய ஒரு லேசான விஷயம்தான். ஒரு மணி நேரத்தை குர்ஆனுக்காக நாம் ஒதுக்க வேண்டும். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் ஒரு குர்ஆனை கட்டாயமாக நான் முடித்து விடுவேன் என்று உறுதி எடுக்கணும். ஏன்னா இது உன்சில ஃபீஹில் குர்ஆன், இது ஷஹருல் குர்ரா என்பதாக சொல்வார்கள். இந்த மாதமே குர்ஆன் ஓதுபவர்களுக்கான மாதம் தான்.
குர்ஆனை நாம் கையில் எடுக்க வேண்டும். குர்ஆனை ஓத தெரியல, சும்மா எடுத்து கையில் வைத்து பாருங்கள். அலிஃப் பேனாவது சொல்லுங்க. அந்த அரை மணி நேரம் குர்ஆன் உங்கள் கைகளில் இருப்பதும் அது ஒரு பரக்கத் தான். குர்ஆனை பார்ப்பதால் நமக்கு நன்மை கிடைக்கிறது. குர்ஆனை ஓத தெரியாது, அதனால் நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். அந்த குர்ஆனை தொடுவதனால் நம் உள்ளத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. அதை பார்ப்பதில் நமக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அதை இறைவனுடைய வேதம் என்று நாம் மரியாதையோடு மதிப்போடு அணுகுவதால் அதனுடைய பரக்காத்துகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஒரு வரலாற்றிலே சொல்வார்கள், ஒரு மனிதரை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் சொல்லி, இந்த மனிதர் இந்த ஊரில் இறந்து விட்டார், நீங்க போய் அவருக்கு தொழு வைங்கன்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போய் பார்க்கிறாங்க, இன்னைக்கு உங்க ஊர்ல யாரோ ஒரு பெரிய மனிதர் இறந்து விட்டாரே, அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கிறானே. அப்போ சொன்னாங்க மக்கள், நீங்கள் ஒரு நபி வர வந்து தொலை வைக்கக்கூடிய அளவிற்கு, ஜனாசாவுடைய சடங்குகளை செய்யக்கூடிய அளவிற்கு எந்த பெரிய மனிதரும் இறக்கவில்லை இன்னைக்கு எங்க ஊர்ல. ஆனால் இன்ன அடியார் ஒருவர் சாதாரண மனிதர் தான், அவர் தான் இறந்து போயிருக்கிறார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம், ஊர்லயே ஒருத்தர் தான் இறந்திருக்கிறாருன்னா அல்லாஹ் சொன்ன நபரும் அவராகத்தான் இருக்கக்கூடும். போய் இறங்குனாங்க, தஃபன் செய்தார்கள், எல்லாம் முடித்து விட்டது. அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ், ஒரு முர்சலான நபி என்னை அனுப்பக்கூடிய அளவிற்கு இவர் என்னதான் அப்படி செய்து விட்டார்? அப்பொழுது அல்லாஹ் சொல்வானாம், மூசாவே, இவருக்கு படிக்க தெரியாது, கண் குருடானவர், பார்க்கவும் முடியாது. ஆனால் தௌராத்தை ஒவ்வொரு நாளும் கையில் எடுத்து அதை தன் கரங்களால் தன்னுடைய விரல்களை ஓடவிட்டு அவர் சொல்வாராம், இது இறைவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மை, இது இறைவனிடமிருந்து வந்த வேதம், இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் உண்மை என்பதை மட்டும் தினமும் அவர் சொல்லிக் கொண்டிருப்பார். அவருக்கு பார்க்கவும் தெரியாது, ஓதவும் தெரியாது. இன்னைக்கு பிரெய்லி முறையில ஹாஃபில்கள் உருவாகிறார்கள், பிரெய்லி முறையில் பெரும் பெரும் பட்டம் படித்தவர்கள் உருவாகிறார்கள். எந்த விதமான வசதி இல்லாத காலம். ஆனாலும் அந்த இறை வேதத்தின் மீது அவருக்கு இருந்த ஆசை, ஆர்வம், மதிப்பு, மரியாதை அவர் கையில் எடுத்து தன் விரலை எல்லாம் அந்த புத்தகத்தினுடைய வரிகளில், தௌராத்துடைய வரிகளில் வைத்து சொல்வார், இது உண்மையான வேதம், இதில் இறைவன் சொல்லி இருப்பது உண்மை என்று மட்டும் தினமும் சொல்வார். இந்த ஒரு அமலுக்காக அவரை நான் எங்கோ அந்தஸ்தில் உயர்த்தி விட்டேன், அதனால் தான் உங்களை அனுப்பினேன் என்று சொல்வார். எனவே இந்த உம்மத்திற்கு இறைவன் தந்த அந்த குர்ஆன் புனிதமான ஒன்று. அதை ஓத எந்த வயதிலும் கற்றுக்கொள்ள வேண்டும். எழுபத்தி ரெண்டு வயதில் ஒருவர் ஹாஃபிலாக இருக்கிறார். எண்பது வயதை கடந்த ஒரு பாட்டியம்மா ஹாஃபிலாவாக ஆகியிருக்கிறார்கள்.
எங்கேயோ வேற கண்ட்ரியில் நடக்கிற, தமிழகத்தில் நட ஊர்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம். அதனால் நாம் குர்ஆனை நாம் கற்றுக்கொள்வதற்கு காலம் கடந்து விட்டோம் என்று நினைப்பதும் அதை சொல்லியே காலத்தை தள்ளுவதுமே தவறானது. எனவே இந்த மாதத்திலிருந்து குர்ஆனை கையில் எடுக்க வேண்டும். குர்ஆனோடு நம்முடைய ஒரு மணி நேரமாவது குறைந்தது கழிய வேண்டும். அந்த குர்ஆனை கையில் எடுத்து பார்க்க வேண்டும். அதை எப்படியாவது ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தையாவது இந்த ரமலான் மாதத்தில் நாம் ஏற்படுத்தி கொண்டால் அது மற்றைய பதினோரு மாதத்தில் அதை நாம் முழுமையாக வாசிப்பதற்குண்டான ஒரு வழியை செய்யும். கையிலேயே தொடல, நான் ஓத தெரியாது தெரியாது எனக்கு வராது, திக்கி திக்கி ஓதுவேன், இப்படியே குர்ஆனை புறக்கணிப்பது நம் வாழ்க்கையில் நிறைய பாக்கியத்தை இழக்கிறோம் என்பதற்கான அடையாளம். எனவே குர்ஆனை நாம் முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும். ஒன்றுமே ஓத தெரியாதவர்கள் தினமும் அதில் கையில் எடுத்து இது அல்லாஹ்வின் வேதம் என்ற உணர்வோடாவது நாம் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இது எல்லாத்தையும் நாம் ஒரு கட்டாயமாக ஃபர்லாகவே நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எப்படி பெருநாளுக்கு துணி எடுப்பது, யாராவது துணி எடுக்காம இருக்காங்களா? எல்லோரும் துணி எடுப்பார்கள். நோம்பு பிடித்தவனும் எடுப்பான், பிடிக்காதவனும் எடுப்பார், தராவி தொழுதவரும் எடுப்பார், தொழாதவனும் எடுப்பார். பெருநாள் துடைய இந்த தொழுகையை கட்டாய கடமை போல் எல்லோரும் வந்து நிறைவேற்றுகிறோம். அதை போல இந்த மேற் சொன்ன ஃபர்லான தொழுகை, தராவிகுரிய தொழுகை, அடுத்ததாக குர்ஆனை ஓதல், இதை நாம் கட்டாயமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை அலங்கரிக்க வேண்டும். வெறும் பெருநாக்கு துணி மட்டுமா எடுக்கிறோம், வாட்ச் எடுக்கிறோம், தொப்பி எடுக்கிறோம், சுருமா எடுக்கிறோம், அத்தர் எடுக்கிறோம். நம்மை அழகுபடுத்திக் கொள்வதற்கான விஷயங்கள் என்ன? எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதன் அப்படியே வெறும் ஒரு சட்டையும் பேண்டையும் போட்டுட்டு வந்தால் மட்டும் அவனுடைய அழகு வெளிப்படாது. இந்த சைட்ல இருக்கக்கூடிய இந்த ஆர்னமெண்ட்ஸ், இந்த அணிகலன்கள், அலங்காரங்கள் தேவை. அதே போல் நம்முடைய நோன்பை அலங்கரிப்பதற்கு எக்ஸ்ட்ராவான அமல்களையும் நாம் செய்ய வேண்டும். அதில் முதன்மையானது என்ன? நம் பள்ளியில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். லொஹருக்கு பிறகு ஃபிக்ஹுடைய சட்டங்கள் நடைபெறுகிறது. வாரத்தில் இரண்டு நாட்கள் குர்ஆனுடைய பயிற்சி வகுப்புகள், குர்ஆன் மனனம் செய்வதற்கு, சூறாக்களை சரியாக ஓத தெரியலையா, நாம் ஒன்றாக சேர்ந்து அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த ரமலானில் நம்முடைய பள்ளியில் ஏற்படுத்தப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பின்னால் முடிந்த அளவிற்கு வாய்ப்புள்ளவர்கள் வந்து நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். ஃபிக்ஹுடைய சட்டத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நாம வர முடியல, ஆபீஸ்ல இருக்கோம், வேலைகள்ல இருக்கோம். சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்? வேலைக்கு போய்விட்டால் அவர்கள் அங்கே சில நபித்தோழர்கள் இருந்து கல்வியை கற்றுக் கொடு கொண்டிருப்பார்கள். இவங்க வேலைக்கு போயிட்டு வந்து தன்னுடைய காசிலிருந்து கொஞ்சத்தை அவர்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் இன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்னவெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை வேலைக்கு வியாபாரத்திற்கு சென்று வந்த சஹாபாக்களுக்கு சொல்வார்கள்.
இந்த பழக்கம் நம்மில் இருப்பதில்லை. நாம் என்ன இங்க கற்றுக்கொள்கிறோமோ, வாய்ப்புள்ளவர்கள் நூறு சதவீதம் முயற்சி செய்து அந்த மார்க்க சட்டத்தை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த குர்ஆனுடைய வகுப்புகளில் நாம் பங்கெடுக்க வேண்டும். முடியல, ஆபீஸ் இருக்கு, வியாபாரம் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கா, யாராவது ஒருவர் புடிச்சு வச்சுக்கணும். இன்னைக்கு என்ன சொன்னாங்க, இன்னைக்கு மார்க்க சட்டங்கள் என்னென்ன சொல்லப்பட்டது, எங்களுக்கு எனக்கு நீங்க ஒரு பத்து நிமிஷம் அதை போன்ல சொல்லுங்க, நேர்ல பார்க்க முடிந்தால் நேரில் சொல்லுங்கள். இந்த சட்ட திட்டங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து தராவீகிற்கு பிறகு நடைபெறக்கூடிய பயான்கள். வாரத்துக்கு ஒரு நாள் நம்முடைய காதுகளில் அல்லாஹ் ரசூலை பற்றிய விஷயங்கள் விழுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஜும்மாவுடைய மேடை. ஆனா அதுக்கே ஒவ்வொருவரும் எப்படி வர்றாங்க அப்படின்றத பேசினா அது ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடும். அதனால் அதிலும் நமக்கு மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தராவி தொழுதுட்டு அமைதியாக தூங்க போவதற்கு முன்னால் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிடம் இங்கே ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி, குர்ஆனுடைய அற்புதங்களை பற்றி இங்கே சொல்லப்படும், பயான் செய்யப்படும். அதிலேயும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய தொழுகைகளை இன்னும் அழகுபடுத்தும், தராவிகளை இன்னும் இன்பமாக்கும், நம்முடைய நோன்புகளில் இன்னும் ஒரு அலாதியான ஆனந்தத்தை கொடுக்கும். எப்ப கொடுக்கும்? நாம் யாருக்காக அதை செய்கிறோமோ அவனை பற்றி தெரிந்து கொண்டால் தானே. நாம் செய்யக்கூடிய தராவிகள், நம் நம் நாம் வைக்கக்கூடிய நோன்புகள் எந்த மார்க்கத்தை சார்ந்திருக்குதோ அதை பற்றிய விஷயத்தை நாம தெரிந்து கொண்டால் தானே அது இன்பமாக இருக்கும். வெறும் ஒரு சடங்கு சம்பிரதாயம் போல் நோன்பு வைக்கலையாப்பான்னு யாரும் கேட்டுருவாங்களோ, தராவி ஏன் தொழ வரல என்று யாராவது நம்மை பின் பாயிண்ட் பண்றாங்களோ, இதற்காக தொழுவது என்பது அது முழுமையான நன்மையை நமக்கு தராது. அதனால் நாம் அந்த பயான்களில் கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாள் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஒரு துவா சொல்லித் தரப்படும். அந்த துவா நம் வாழ்க்கையே மாற்றக்கூடிய துவாவாக இருக்கும். இந்த மூன்று மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு. அந்த மூன்றிலேயும் நீங்கள் கட்டாயம், நீங்களும் சரி உங்களுடைய பிள்ளைகளும் சரி வந்து கலந்து கொள்ள வேண்டும். நாம் வர முடியாவிட்டாலும் கூட யாராவது ஒருவர் மூலமாக அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஆடியோ ரெக்கார்டு பண்றாங்க, வீடியோ ரெக்கார்டு பண்றாங்க, எல்லா குரூப்களிலும் இது ஷேர் செய்யப்படுகிறது. அதை நாம் வைத்துக் கொண்டு பயன் பெற்றுக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு யூடியூப்ல எல்லாமே வருது, திறந்தா ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொன்று வருது. எதை நாம் கேட்கிறது? ஒரு நாளைக்கு நூறு இடத்தில் தமிழகம் உலகம் முழுக்க தமிழ் கூறும் நல்லுலகில் பேசக்கூடிய உலமாக்கல் பயான் எல்லாம் வருது. எல்லாத்தையும் கேட்க முடியாது. ஏதாவது ஒன்னில் நாம் முழுமையாக கேட்டு அதை தொடர்படியாக நாம் பயன்படுத்தி கொள்ளணும். அதில் மிகுதமாக நாம் வாழக்கூடிய இடத்தில் நம்முடைய பள்ளி சார்ந்து, நம்முடைய முஹல்லா சார்ந்து ஒரு கனெக்டிவிட்டியோடு இங்கு பல விஷயங்கள் சொல்லித்தரப்படலாம். அதனால் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த நோன்பை பாதுகாக்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. நாம் நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும், பொய்யை புறத்தை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நம்முடைய கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய இபாதத்துகளை நாம் பாதுகாத்து அதை வீணாகி விடாமல், அது எந்த விதமான புரோஜனமும் தராமல் நம்மை விட்டு போய்விடாது கூடாது என்பதற்காக நாம் செய்ய வேண்டியவைகள் இன்ஷா அல்லாஹ். அதையெல்லாம் நாம் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்களை நாம் பார்ப்போம். எனவே இந்த வீட்டுக்கு போன உடனே இந்த இரவுக்குள் நாம் ஒரு ஷெட்யூல் தயார் பண்ணிடணும். இதை இதை இந்த இந்த நேரத்தில் செய்வேன், சஹர் நேரத்தில் இதை செய்ய போகிறேன், இஃப்தார் நேரத்தில் நான் இதை செய்ய போகிறேன், தராவிகளை, ஃபர்லான தொழுகைகளை, தஹஜ்ஜத்தை இப்படி இப்படி நான் அமைத்துக் கொள்ளப் போகிறேன். இந்த ஒரு திட்டமிடுதலோடு நாம் ரமலானை அடைய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த ரமலானை ஒரு எழுச்சி மிக்கதாக, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, இதற்கு முன்